சித்தப்பா, டாக்டர் வந்தார் சரி, வக்கீல் ஏன் வந்தாரு அப்படின்னு நம்மளையும் உள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க.
உயிர் எழுதுறதுக்கு உங்க அப்பா வள்ளலார் பக்தரு, மடத்துக்கு ஏதாவது சொத்து எழுதி வைப்பாரு. உள்ள நம்ம இருந்தோம்னா தகராறு பண்ணுவோம்ல, அதான் வெளியே இருக்க சொல்லிட்டாங்க.
ஐயா,
ராக்காயா?
ஓ, சண்டை போட்டு அப்பாவை காப்பாத்துறதுக்காக ஆபீஸ்ல வேலை போட்டு கொடுத்தாங்களே, அந்த பொண்ணு இதானா?
அதே ராக்காய் தான். எங்க வந்த?
பெரியவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய், இப்ப யாரும் அவரை பார்க்க முடியாது, போ.
அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணி அம்மன் பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன். அதை மட்டும் கொண்டு போய் கொடுத்துடுறேங்க.
எங்களையே உள்ள விட மாட்டேங்கிறாங்களே, நீ எப்படி போவ? கொண்டா கொடுத்துறேன்.
மறக்காம நெத்தியில விபூதியை பூசிக்க சொல்லுங்க.
பன்னீரு, இங்க வா.
என்னய்யா?
உனக்கு காத்தடிக்குன்னு சொன்னியே, சட்டையை கலட்டு, இந்த விபூதியை ஒரு பூச்சு பூசு, எல்லாம் சரியா போயிடும். போ போ.
ஐயா ஐயா.
அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு.
விஜய் எல்ரா, உயிர்ல என்ன எழுதியிருக்கு அதை சொல்லுங்க முதல்ல.
என்ன பேசுறீங்க? அங்க உயிர் போயிட்டு இருக்கு. தான் ஆடு இல்லைனாலும் தான் சதை ஆடு சொல்லுவாங்க. வாங்க, உங்க ரெண்டு பேர் முகத்தை பார்த்தாலாவது போற உயிர் நிம்மதியா போகும். வாங்க.
யோ, உயிர்ல என்ன எழுதியிருக்குன்னு சொல்ல போறியா இல்லையா?
முடியாது. உயிர் போன பிறகுதான் உயிரை படிக்கணுங்கிறது சட்டம்.
ஐயா முதலாளி, எங்க தெய்வமே, ஐயா, எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே.
Sorry mister Punjabi.
இப்ப படிச்சு காட்டுங்க. இந்த உயிர்ல என்ன எழுதிருக்குன்னு இப்ப சொல்றேன். சொத்து பூராவும் அவருடைய தம்பி விஸ்வநாதன் உங்களுக்கு இல்ல. பதட்டப்படாதீங்க. அவருடைய ஒரே மகனான விஜய் உங்களுக்கும் இல்ல.
பின்ன யாருக்கு?
ராக்காய்க்கு.
வாட்?
ராக்காய்க்கா?
அந்த வேலைக்காரிக்கா?
அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ள அவ உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டா தான் அந்த சொத்து அவளை போய் சேரும். இல்ல வள்ளலார் மடத்துக்குத்தான் போய் சேரும்.
கொடுமை.
நம்பிக்கை துரோகம்.
இனிமே அந்த ஆள் பணத்தை கூட பார்க்க மாட்டேன். புறப்புறா.
சித்தப்பா,
என்னடா தயக்கம்? பெத்த பிள்ளைன்னு கூட நம்பாம யாரோ அனாதை கழுதிக்கு சொத்தப்புறம் எழுதி வச்சுட்டான். அந்த பெத்தப்ப வேணுமா, இந்த சித்தப்ப வேணுமா?
சொல்லுடா.
கொள்ளி வைக்கிற பிள்ளையை தள்ளி வச்சுட்டாரு. அவர் முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன். வா சித்தப்பா.
போகாதீங்க. 4 பேர் மதிக்கும்படியா அவரை கௌரவமா அனுப்பிச்சிட்டு நமக்குள்ள இருக்கிற விஷயத்தை பேசி தீர்த்துப்போம். வாங்க.
வாயா.
ராமலிங்கம், கடைசியில் இவங்க உன்னை அனாதையாக்கிட்டு போயிடுவாங்கன்னு தீர்க்க தரிசனமா தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னை இங்க கூட்டி வந்தியா? பணத்துக்காக காத்திருந்த உறவு பாதியில போனாலும் உன் குணத்துக்காக மனச பறி கொடுத்தவன் நான். உன்னை அனாதையா போக விட மாட்டேன் ராமலிங்கம்.
எங்க அண்ணன் செஞ்ச நியாயமா? நீங்களே சொல்லுங்க.
உங்க பக்கத்துல பார்க்கும்போது நியாயம் இல்லைதான், ஆனா உங்க அண்ணன் பக்கத்துல பார்க்கும்போது அதுல நியாயம் இருக்க.
யார் பக்கம் பேசுறீங்கன்னே தெரியலையே.
புரியும்படியா பேசினா ஆத்திரப்பட மாட்டீங்களே?
சொல்லுங்க.
முதல்ல சொத்து யார் பேருக்கும் இல்லாம அறநிலையத்துக்கு போயிடக்கூடாது, அதை ஒத்துக்கிறீங்களா?
உடனே தடுத்தாகணும்.
அது ஒரே வழி. ராக்காய் விஜய் இவங்க கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்.
என்ன சொல்றீங்க?
ஆத்திரப்படாதீங்க, அப்பத்தான் ராமலிங்கத்தினுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
அவர் ஆத்மா சாந்தி அடையும், எங்க ஆத்மா அலையுமே.
பொறுங்க, கல்யாணம் பண்ண உடனே சொத்து பூரா ராக்காய் கைக்கு வந்துரும் இல்ல? அவ உயில இருந்து மாத்தி எழுதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆஹா, அருமையான ஐடியா. நயந்து கேட்போம், முடியலைனா மிரட்டி எழுதி வாங்கிடுவோம்.
இல்லைன்னா ஆளைய க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஆஹா, இப்பத்தான் நீ நம்மாளுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட.
போக போக நல்லாவே புரிஞ்சுப்பீங்க. குறுக்கு புடி புடிச்சிட மாட்டேன், ஏன்னா நான் ஒரு வக்கீலாச்சே.
எங்க அண்ணன் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் உங்களை இங்க கொண்டாந்து சேர்த்தது. அடுத்து என்ன செய்ய போறோம்?
முதல்ல ராக்காயினுடைய பொசிஷன் என்னன்னு பாத்துருவோம். வாங்க. தெருவில் உங்களுக்குள்ளார நடந்த சண்டைய எதிர்பாராம பார்க்க முடியாடுச்சு.
மனசுக்கு பிடிக்காத எப்படிங்க கட்டிக்க முடியும்? என் தங்கச்சி முடியாதுன்னு சொல்லிட்டா அதுக்காக கண்டபடி கதை கட்டி வர்றதா? என் தங்கச்சி மட்டும் அங்க வரல, அவன் ஈரக்குலைய வகுந்திருப்பேன்.
பொறாம பிடிச்ச பசங்க விடுப்பா.
எப்படிங்க விட முடியும்? வாழ வேண்டிய என் தங்கச்சியாச்சே, அவன் மேல வீண் பழி சுமத்திட்டானே.
உன் தங்கச்சி புறம் போட்டு எடுத்த தங்கம்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஊர்வாய் அடைக்கிறதுக்கு நாங்க வழி செய்யறோம். உன் தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்லு.
அந்த ராக்காயை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
தம்பி, உங்க அப்பா உயிர்ல என்ன எழுதியிருக்காருன்னா,
எங்க அப்பா ஆசைக்காக என்ன கஷ்டப்பட சொல்றீங்களா? அந்த கழுதைய நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
விஜய்னா எதுக்காக சொல்றேன்னா,
சித்தப்பா, எங்க அப்பா சாகையில என்ன போக வேண்டாம்னு சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது சொன்னனா? ஆனா இந்த விஷயத்துல என்ன வற்புத்தாதீங்க. நான் ஆஷாவை ரொம்ப டீப்பா லவ் பண்றேன். அவ கூட சிங்கப்பூர் மலேசியா போறதுக்கு முடிவு பண்ணிட்டேன்.
விஜய் உன் வயசுக்கு
சும்மா இருங்க. இந்த வயசுல லவ் பண்ணாம 60 வயசுல லவ் பண்ணுவாங்க. நீங்க வேற.
எப்படி?
நோ, அவரை ஊதாரின்னு சொல்லுங்க, குடிகாரன்னு சொல்லுங்க, ஆனா மோசக்காரன் நம்ப மாட்டேன்.
தம்பி, உங்க சித்தப்பா உன்னுடைய பழைய காதலி ஆஷாவை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு மட்டும் தானே சொன்னேன், வேற தப்பா ஒண்ணும் சொல்லலையே. இது ஒரு டைப்பான late marriage. Take it easy.
அது எப்படி முடியும்? அவர் ஒத்துக்கிட்டாலும் என் ஆஷா இதுக்கு சம்மதிக்க மாட்டா.
ஐயோ, இந்த காலத்துல சில பெண்கள் வாலிப பசங்களை விட வயசானவங்களை தான் அதிகம் விரும்புறாங்க. என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்காத, இதுல உள் விஷயம் நிறைய இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு, வயசானவங்களா இருந்தாலும் போய் வாழ்த்தலாமா?
சித்தப்பா, என்ன இதெல்லாம்?
என்ன மன்னிச்சிரு விஜய். விதி எங்க ரெண்டு பேருக்கும் திடீர்னு கனெக்ஷன் கொடுத்துருச்சு. உங்ககிட்ட கூட சொல்ல முடியல. Very sorry.
தம்பி, இது ஒரு டைப்பான தெய்வீக காதல்.
தெய்வீக காதலா? ச்சே ஆஷா,
இனிமே பேர் சொல்லக்கூடாது. அவ உனக்கு சித்தி சொல்லு.
இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம மூடி மறைச்சிட்டியே.
இப்பெல்லாம் பெண்கள் மூடி மறைக்கிறது உடம்பை இல்ல, மனச.
ச்சே,
கடல்ல அலை இருக்குங்கிறதுக்காக மீன் பிடிக்காம இருக்க முடியுமா என்ன? டே பன்னீரு, இங்க வா, கூட்டிட்டு போ, பாத்து போ.
ஐயா வாங்கம்மா, வாங்க.
விஜய்,
தொந்தரவு பண்ணாதீங்க.
தப்பா நினைக்காதடா. உன் மேல இருக்கிற பாசம் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் கல்யாணத்தை வெறுத்தவன்டா.
அப்படி இருந்தவர் தான் ஆஷாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
அது காரணமே நீதான்.
நானா
ஆமா தம்பி, ஆஷாவே நீங்க உயிருக்குயிரா காதலிக்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா?
சொன்னேன்.
அவன் உங்களை காதலிச்சாளா?
அதுல என்ன சந்தேகம்?
அங்கதானே எங்களுக்கு சந்தேகம். அதை போக்கத்தானே அவளை டெஸ்ட் பண்ணோம்.
உங்க பேர்ல சொத்து இல்ல, இப்ப நீங்க பதவி போன ராஜாங்கிறத சொன்னோம், உடனே கட்சி தாவிட்டா.
உண்மையாவா?
ஏய், அவ சுயரூபத்தை காட்டுறதுக்காக அவளே பொண்டாட்டி ஆக்கிட்டேன்டா. அதுக்கு எவ்வளவு கேட்டா தெரியுமா? 2 லட்சம் ரூபாடா. எங்க காதல் ரொம்ப டீப் பண்ணிய வெறும் டூப்புடா.
சாரி சித்தப்பா, உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
வருத்தப்படுறது உண்மையா இருந்தா ராக்காய் கழுத்துல தாலியை கட்டு.
சித்தப்பா,
விஜய், நாம சுகமா வாழ்ந்தவங்க,
சுதந்திரமா தெரிஞ்சவங்க 4 பேரு மதிக்கணும்னா கல்யாணம் முடிஞ்ச உடனே சொத்தை உன் பேருக்கு மாத்திடலாம்.
அது நிலைக்கணும்னா பேசாம கல்யாணத்துக்கு ஒத்துக்க.
அதெல்லாம் சரி. எனக்கு வரப்போற மனைவி பத்தி நான் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்கேன். அதை என்னால மாத்திக்க முடியாது.
என்னடா கற்பனை பண்ணி வச்சிருக்க?
எனக்கு வரப்போற மனைவி அழகா ஜொலிக்கணும், அறிவா இருக்கணும், எல்லா கலைஞனை பத்தின திறமையும் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட ஒருத்திய இந்த ராக்காய மாத்தி காட்ட முடியுமா?
அப்படி உருவாய் கட்டினா தாலி கட்டுவியா?
ஆ, கட்டுறேன்.
பிராமிஸ்?
ப்ராமிஸ்.
இது போதும்.
சித்தப்பா, கொஞ்ச நாளா இந்த ஸ்பாட்லயே இருக்க பிடிக்கல. எனக்கு மனசு சரியில்லை. சிங்கப்பூர் போயிட்டு வரேன்.
சிங்கப்பூர் என்ன தம்பி, பேங்காக், தைவான், மணிலா எல்லாத்துக்கும் போயிட்டு வாங்க.
ராக்காய்க்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்து சொத்து பூரா என் கைக்கு வந்துட்டா அப்புறம் நான் வச்சதுதான் சட்டம்.
ஐயா இந்தாங்க தண்ணி.
வேலாயுதான், உனக்கு என்ன வேணும் கேளு.
எனக்கு ஒண்ணும் வேணாம் ஐயா. பெரியவர் சேர்த்த சொத்தை ஒழுங்கா பாதுகாத்தா அதுவே போதும்.
இதுவும் பெரிய ஒரு சொத்து தான், பாதுகாத்துக்கிட்டு குடுக்கிறேங்கிற வேண்டாங்கிறானே, உழைக்க தெரியாதவன். பன்னீர், உனக்கு என்னடா வேணும் கேளு.
எனக்கு 5 பொம்பளை பிள்ளைங்க, அதுங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதுவே போதுங்க.
கவலை விடு, கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவானாலும் சரி ஜாம் ஜாம்னு நான் நடத்துறேன். டிரைவர்,
என் சம்சாரத்துக்கு பெரிய ஆபரேஷன் செய்யணுங்க. டாக்டர் ரொம்ப செலவாகும்னு சொல்றாரு. இந்த நேரத்துல நீங்க உதவுனீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்குமுங்க.
அப்போலோ ஆஸ்பத்திரியில இப்பவே ரூம் புக் பண்ணிடு.
சரிங்க.
ஆஷா உனக்கு
எனக்கு பேசின தொகையை கொடுத்தா போதும்.
இப்ப சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கங்க. இந்த சொத்து என் கைக்கு வரத்தான் போகுது. பேசினபடி உனக்கு 2 லட்சத்தை கொடுத்துட்டு உன் பொண்ணுங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு ஆபரேஷனை முடிச்சுட்டு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு லட்சம். எப்படி?
பிரமாதம் பிரமாதம்.
என்ன பிரமாதம்?
வாயாலேயே சக்கரை பந்தல் போட்டாச்சு. ஆமா, இதுக்கு அந்த ராக்காயை சம்மதிக்க வேண்டாமா?
யோ, திடீர்னு கதையவே மாத்துற. விஜய் ராக்காய் கல்யாணத்தை நீ தாயா முடிச்சு வைக்கணும்.
வெங்கடாஜலபதி, இந்த காரியம் நல்லபடியா முடிஞ்சா திருப்பதிக்கு உன்னையும் ஆஷாவையும் கூட்டிட்டு போய் மொட்டை அடிக்க வைக்கலான்னு.
என்ன வேண்டிக்கிற? எங்களை மொட்டை அடிக்க நீ வேண்டிக்கிறியா?
காரியம் உங்களுக்கு தானே ஆகணும்.
இந்த கைய காலா நினைச்சுக்கையா.
ஏன் காலம் நல்லா தானே இருக்கு?
விளையாடாதயா. ராக்காய் விஜய் கல்யாணத்தை நீ தான் எப்படியாவது முடிச்சு வைக்கணையா. என்ன?
சரி முடிக்கிறேன்.